இந்த பக்கத்தில் உள்ள எடுத்துக்காட்டு உங்கள் புத்தகத்தில் பக்கம் நூற்றி எண்பதில் கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது எடுத்துக்காட்டு பத்து புள்ளி ஏழு. இங்கே நாம் முன்பு சொன்னது போல அடிக்கீறுகளை வைத்து மாறிகள் வரையறுக்கப்பட்டுள்ளன. இங்கே அடிக்கீறு இல்லை, இங்கே அடிக்கீறு ஒன்று இருக்கின்றது, இங்கே அடிக்கீறு இரண்டு இருக்கின்றது. இவையெல்லாம் உங்களுக்கு இன்ஸ்டன்ஸ் வேரியபிள் என்று தெரியும். இந்த எடுத்துக்காட்டில் சாம்பிளுக்கு கிளாஸ் variables கிடையாது, இன்ஸ்டன்ஸ் variables மட்டும்தான். N one underscore N two underscore underscore N three. இதை எப்படி இனிஷியலைஸ் செய்வது? N one N two N three என்கின்ற பாராமீட்டரை வைத்து தொடக்க மதிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. என் ஒன்னை எடுத்து இந்த என் ஒன்னில் போடுகிறார்கள், என் டூவை எடுத்து இந்த அடிக்கீறு என் டூவில் போடுகிறார்கள், என் த்ரீயை எடுத்து அடிக்கீறு அடிக்கீறு என் த்ரீயில் போடுகிறார்கள். சரி, இது எவ்வாறு புரிந்து கொள்வது? என் ஒன் என்பது பப்ளிக் வேரியபிள் என்று சொல்லப்படும். அதாவது இதை வெளியே இங்கே பாருங்கள், இது போல நீங்கள் பயன்படுத்தலாம். கிளாஸுக்கு வெளியே பயன்படுத்தலாம். கிளாஸ் என்பது இங்கே தொடங்கி இதுவரை வருகின்றது. இந்த கிளாஸுக்குள் நீங்கள் இந்த மாறிகளை எப்படி வேண்டுமானாலும் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் கிளாஸை விட்டு நீங்கள் வெளியே வந்த பிறகு நீங்கள் ஒரு சிலவற்றை மட்டும்தான் பயன்படுத்த முடியும். அதற்காகத்தான் இது பப்ளிக், ப்ரொடெக்டட், பிரைவேட் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கு பப்ளிக் என்று பெயர். இந்த என் ஒன், இந்த என் ஒன் இல்லை, இந்த என் ஒன் பப்ளிக். இந்த அடிக்கீறு என் டூ என்பது ப்ரொடெக்டட், அடிக்கீறு அடிக்கீறு என் த்ரீ என்பது பிரைவேட். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? நான் சொன்னது போல டிஸ்பிளே என்பது இந்த கிளாஸுக்குள் இருக்கின்ற ஒரு மெத்தட். இதில் நீங்கள் எந்த மாறியை வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம், அதில் ஒரு தடை கிடையாது. இங்குதான் பிரச்சனையே. சரி, இதை ஒவ்வொன்றாக பார்ப்போம். இதுதான் main program, main code. Sample பன்னிரெண்டு பதினாலு பதினைந்து என்று இருக்கின்றது. இதோ சாம்பிள் பன்னெண்டு பதினாலு பதினைந்து என்றால் இது பன்னெண்டு பதினாலு பதினைந்து என்றாகும். இந்த பன்னிரெண்டை எடுத்து இந்த என் ஒன்னில் போடுவார்கள், இந்த பதினாலை எடுத்து இந்த என் டூவில், இந்த பதினைந்து எடுத்து இந்த என் த்ரீ போட்ட பிறகு ஒரு ஆப்ஜெக்ட் நமக்கு வந்து விடுகின்றது. அந்த ஆப்ஜெக்டுள் என் ஒன் அடிக்கீறு என் டூ அடிக்கீறு அடிக்கீறு என் த்ரீ என்ற மூன்று இன்ஸ்டன்ஸ் variables இருக்கும். சரி, உங்களுக்கு தெரியும், அந்த ஆப்ஜெக்டை வைத்துக்கொண்டு நீங்கள் உள்ளே இருக்கும் மெத்தடை கூப்பிடலாம். இதோ எஸ் டாட் டிஸ்பிளே. அப்பொழுது இது வரும். வந்தவுடனே இது என்ன செய்கிறது? இது எல்லாம் பிரிண்ட் செய்யும். Public variable N one equal self dot N one. Self dot N one என்பது பன்னிரெண்டு. இதோ பப்ளிக் வேரியபிள் என் ஒன் பன்னிரெண்டு. அடுத்து ப்ரொடெக்டட் வேரியபிள் அடிக்கீறு என் டூ will be பதினாலு. இதோ ப்ரொடெக்டட் வேரியபிள் என் டூ பதினாலு. அடுத்து பிரைவேட் வேரியபிள் அடிக்கிற அடிக்கிற என் த்ரீ will be இது பதினைந்து. இதோ பதினைந்து. ஸோ அதுதான் டிஸ்பிளே செய்கிறது. இதெல்லாம் முடித்து விட்டு இங்கே வரும். வந்த பிறகு நாம் ஒரு கோடு கிழிப்போம். இந்த கோடு கிழித்தாகிவிட்டது. அதற்கு கீழே நாம் அடிக்கிறோம் பப்ளிக் வேரியபிள் என் ஒன் இதோ equals S dot N one. S என்பது ஒரு ஆப்ஜெக்ட் என்று உங்களுக்கு தெரியும். அதில் இது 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 என்ற மூன்று இன்ஸ்டன்ஸ் variables இருக்கின்றன. அந்த என் ஒன்னை நான் நேரே அணுகுகிறேன். S one dot N one பப்ளிக்காக அணுகுகிறேன். அப்போ அதனுடைய மதிப்பு எனக்கு கிடைக்குமா?
இதோ கிடைக்கும் என்று சொல்லுகிறது. Public variable n one is twelve. ஏனென்றால் என் ஒன்னில் நாம் டுவெல் தான் போடுகிறோம், அது வருகிறது. அடுத்து எஸ் டாட் அடிக்கீறு என் டூ பிரிண்ட் செய்ய முடியுமா? இங்கே நான் வந்து என்ன போட்டிருக்கிறேன்? பதினாலு போட்டிருக்கிறேன். இந்த அடிக்கீறு என் டூவை நான் எஸ்ஐ வைத்துக்கொண்டு அணுக முடியுமா? அணுக முடியும் என்று சொல்கின்றது. இதோ பதினாலு வருகின்றது. அடுத்து எஸ்ஐ வைத்துக்கொண்டு நான் இதை அடிக்கீறு அடிக்கீறு என் த்ரீ என்கின்ற பிரைவேட் வேரியபிளை அணுக முடியுமா? இதோ அணுக முடியாது என்று வருகின்றது. Attribute error. எனவே இந்த attribute is not available, அதாவது இது வந்து இங்கே தெரியவில்லை, not visible என்று அர்த்தம். எனவே அதனால்தான் sample object has no attribute அடிக்கீறு அடிக்கீறு என் த்ரீ என்ற பிழை வருகின்றது. எனவே நீங்கள் இந்த பிரைவேட் வேரியபிளை வெளியே இருந்து நீங்கள் அணுக முடியாது. பப்ளிக் வேரியபிளை அணுகலாம், ப்ரொடெக்டட் வேரியபிளை அணுகலாம், பிரைவேட் வேரியபிளை அணுக முடியாது. அப்படி என்றால் இது உள்ளே தான் இருக்கும். It is protected and private. இது என்ன என்று உங்களுக்கு தெரிய வேண்டும் என்றால் இது வழியாகத்தான் நீங்கள் பார்க்க முடியும். இதை விட்டு நீங்கள் வேறு வழியாக அதை பார்க்க முடியாது. This is hidden என்று அர்த்தம். மிக நல்ல ப்ரோக்ராம் இது. பக்கம் நூற்றி எண்பது.